அனுசரணை வழங்குவோர்.
புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.
இடைவேளையின் பின்னர் இணைந்திருக்கின்றோம். மீண்டும் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியோடு. நிகழ்ச்சியிலே இன்றைய பத்திரிகைகள் பகுதியோடு உங்களை நாங்கள் இணைத்துக் கொள்ள காத்திருக்கின்றோம். வழமை போலவே எங்கள் கைகளுக்கு கிடைத்திருக்கும் ஈழநாடு, உதயன், வலம்புரி மற்றும் தினக்குரல் ஆகிய பத்திரிகைகளின் சுருக்கமான பார்வையோடு உங்களை நாங்கள் இணைத்துக் கொள்ள காத்திருக்கின்றோம். முதலாவதாக ஈழநாடு பத்திரிகையின் செய்திகளோடு உங்களை நாம் இணைத்துக் கொள்கின்றோம். ஈழநாடு பத்திரிகையிலே இன்றைய தினம் பிரதான தலைப்பு செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. பிரபாகரனின் மரணம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பது சந்தேகமே, இந்தியா டுடேயின் சிரேஷ்ட ஊடகவியலாளர் ராஜ் செங்கப்பா கருத்து என்கின்ற செய்தி இன்றைய தினம் ஈழநாடு பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை முதன் முதலில் படம் பிடித்தது தான் என இந்தியா டுடே குடும்பத்தின் ஆசிரிய பீட இயக்குனர் ராஜ் செங்கப்பா கொழும்பில் தெரிவித்திருந்தார். பிரபாகரனின் மரணம் எவ்வாறு நிகழ்ந்தது என்பதில் மர்மங்கள், சந்தேகங்கள் உள்ளன என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்று சொல்லி புகைப்படத்தோடு செய்தி வெளியாக இருக்கிறது. அந்த செய்தி அவ்வாறு தொடர்ந்து செல்வதையும் நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து அருகமை பார்க்கின்ற பொழுது கட்டம் கட்டப்பட்ட ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஒரே இரவில் நடந்த கொடுக்கல் வாங்கல், அதனால் தான் வேலுக்குமார் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு என்கின்ற ஒரு செய்தி. ஒரே இரவில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் காரணமாகவே பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளித்திருக்க கூடும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கிறார் என்ற வகையிலே அந்த செய்தி தொடர்வதை காண முடிகிறது. ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்கின்ற வகையிலும் செய்தி ஒன்று. உயிர் அச்சுறுத்தல் உள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு விசேட பாதுகாப்பு வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அந்த செய்தி தொடர்கிறது. இன்னும் ஒரு கட்டம் கட்டப்பட்ட செய்தியாக அரசியல் தீர்வுக்கான ஆரம்பமாக 13வது திருத்தத்தை ஏற்கிறோம், ஐக்கிய மக்கள் சக்தி அறிவித்திருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தேர்தல் பிரச்சாரங்களுக்காக 3000 கோடி ரூபாய் செலவு என்கின்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் பிரதான 4 கட்சிகளின் தேர்தல் பிரச்சாரங்களுக்காக சுமார் 3000 கோடி ரூபாயை விட அதிகமாக செலவிடப்படலாம் என அரசியல் அவதானிகள் கருத்து வெளியிட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருப்பதாகவும் அந்த செய்தி தொடர்கிறது. அரசியலிலிருந்து ஓய்வு பெறுகிறார் வாசுதேவ என்கின்ற செய்தியும் இடம் பிடித்திருக்கிறது. இனப்பிரச்சனையை தீர்க்காமல் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது, ராஜித சேனாரத்ன சுட்டிக்காட்டியிருப்பதாகவும் ஒரு செய்தி. தனது 92 எம்பிக்களை வெளியேற்றும் மொட்டு என்கின்ற செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. நாமலுக்காக மேடைகளில் ஏற தீர்மானித்துள்ள மஹிந்த, அந்த செய்தியும் இடம்பெறுகிறது. தினேஷுக்கு ரணில் கொடுத்த பொறுப்பு. கட்சி மோதல்களை தவிர்த்து நாட்டை கட்டியெழுப்புவோம், இயலும் ஸ்ரீலங்கா முதல் கூட்டத்தில் ஜனாதிபதி தெரிவிப்பு என்கின்ற செய்திகள் பல இங்கு இடம்பெற்றிருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து உள்பக்கங்களிலே இடம்பெற்றிருக்கின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது, சர்வமத தலைவர்களை யாழில் சந்தித்த ஜெயவீர, நல்லூர் பெருந்திருவிழாவில் இன்றைய தினம் நடைபெறுகின்ற விடயங்கள் தொடர்பான செய்திகள் வெளியாக இருக்கிறது. கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு 100 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு.
ரூபா 1,30,00,000 பெறுமதியான 3 கஜமுத்துக்களுடன் மூவர் சிக்கினர் என்கின்ற செய்திகளும் இடம்பெற்றிருக்கிறது. மகாநாயக்க தேரர்களிடம் ஆசீர்வாதம் பெற்றார் அனுர. எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. இலங்கையில் தற்போது எய்ட்ஸ் நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக விசேட வைத்திய நிபுணரான சமல் சஞ்சீவ தெரிவித்திருப்பதாக செய்தி வெளியாக இருக்கிறது. மின்சார சபையில் மறுசீரமைப்பு தேவை எனும் செய்தியும், வேட்பாளர் ஒருவருக்கு பெண் பிரச்சனையாம், கூடுதல் பாதுகாப்பு கோரினார் என்கிற செய்திகளும் இங்கு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. அடுத்த பக்கத்து செய்திகளை பார்க்கின்ற பொழுது, வாக்காளர்களை வாங்குவதற்கு யாருமே முயற்சிக்க வேண்டாம், வேட்பாளருக்கு பவ்ரல் எச்சரிக்கை. வாக்காளர்களை பணம் கொடுத்து வாங்குவதற்கு முயற்சிக்க வேண்டாம், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 3 வருடங்களுக்கு எந்த ஒரு தேர்தலிலும் வேட்பாளராக போட்டியிட முடியாது என்று பவ்ரல் அமைப்பு எச்சரித்துள்ளதாகவும் அந்த செய்தி வெளியாக இருக்கிறது. குக்குலே கங்கை நீர்த்தேக்க வான் கதவுகள் நேற்று திறப்பு. 17 குடியிருப்புகள் முற்றாக தீக்கிரை, 20 குடும்பங்கள் நிற்கதி. அதாவது நுவரெலியா பூண்டலோயா கீழ்பிரிவு தோட்டத்தில் வெள்ளிக்கிழமை இரவு 8 மணியளவில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 17 தொழிலாளர்கள் குடியிருப்புகள் முற்றாக தீக்கிரையாகியுள்ளதாக அந்த செய்தி தொடர்கிறது. 3 மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக செய்தி. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இதுவரை 513 முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருக்கிறதாகவும் செய்தி ஒரு வெளியாக இருக்கிறது. குடா கங்கையின் நீர்மட்டம் அதிகரிப்பு, வெள்ளப்பெருக்குக்கு அபாய எச்சரிக்கை. வாகன இறக்குமதி வரியை அதிகரிப்பதற்கு திட்டமா கேள்விக்குறியோடு ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. கொழும்பின் பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின என்கின்ற செய்தியும் இங்கு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. தொடர்ந்து நான்காவது பக்க செய்தியை பார்க்கின்ற பொழுது, 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதையுடன் இருவர் கைது, விசேட அதிரடி படையினர் அதிரடி நடவடிக்கை. 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடி படையினர் கைது செய்துள்ளனர். இதுவே அம்பாறை மாவட்டத்தில் இதுவரை மீட்கப்பட்ட அதிக ஐஸ் போதைப் பொருளாகும் என்கிற வகையில் அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. 3% வாக்குகள் கூட நாமலுக்கு கிடைக்காது சொல்கிறார் கம்பன் பிள்ளை என்கின்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மன்னாரில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்கிற செய்தி ஒன்று இங்கு இடம்பெற்றிருக்கிறது. காங்கேசன்துறையில் 60 கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி காற்று வீசும் என்கின்ற செய்தியும், காலியில் அதிக மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் செய்தி இங்கு வெளியாக இருப்பதை காண முடிகிறது. யானையை சுட்டுக் கொன்ற 3 போலீசார் கைது. தம்புள்ளை பக்கமூல பிரதேசத்தின் வீதியில் காட்டு யானையை சுட்டுக் கொன்ற சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. மின் கசிவு காரணமாக கடை முற்றாக தீர்க்கிற இது மாத்தளையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். முதலாளி தாக்கியதில் தொழிலாளி உயிரிழப்பு. இது கொழும்பு வெள்ளவத்தை பிரதேசத்தில் இடம்பெற்ற சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. நல்லூரான் திருவடி 10 பக்தனுக்கு விட்டுக் கொடுத்த யோக சுவாமிகள் என்கிற வகையிலே தலைப்பிடப்பட்டு ஐந்தாம் பக்கத்திலே ஒரு கட்டுரை செய்தியாக செய்தி ஒரு வெளியாக இருப்பதை காண முடிகிறது.
ஆறாம் பக்கத்திலே சில செய்திகள் சொல்ல போனால் இந்த சிலைகள் செய்த பாவம் என்ன என்று சொல்லி உலகளாவிய ரீதியிலே இடம்பெற்ற சில அரசியல் மாற்றங்கள் தொடர்பான ஒரு செய்தி வந்து இங்கே பதிவிடப்பட்டிருப்பதை காண முடிகிறது. இந்திய செய்தியாக சென்னை சர்வதேச சமூகம் கண்டு அச்சப்படும் நிலையில் இருக்கிறதா என்று சொல்லி வெள்ளப்பெருக்கு காரணமான அபாய நிலை காரணமாக வெளியான செய்தி ஒன்று இங்கு புகைப்படங்களோடு வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது ஏழாம் பக்கத்திலே இடம்பெற்ற செய்தியாக காணப்படுகிறது. எட்டாவது பக்கத்திலே ஒரு கட்டுரை செய்தியாக வேட்பாளர்கள் பற்றிய சில விடயங்களை தாங்கியதாக 2024 இலங்கை ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர்கள் குறித்த முக்கிய தகவல்கள் என்று சொல்லி சில வேட்பாளர்களது தகவல்கள் இங்கு வெளியாக இருப்பதை காண முடிகிறது. குறிப்பாக சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, நாமல் ராஜபக்ஷ, ரணில் விக்ரமசிங்கே என்று சொல்லி இந்த போட்டியிட முக்கிய வேட்பாளர்கள் தொடர்பான சில சில விடயங்கள் இங்கு இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது தமிழரசின் மூத்த துணைத் தலைவரின் மூன்று முக்கிய கருத்துக்களுக்கு சுமந்திரன் கூறும் பதில் என்ன என்கின்ற ஒரு செய்தி இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. தமிழரசு கட்சி ஆதரவளித்த வேட்பாளர்கள் தேர்தல்களில் தோல்வியையே சந்தித்திருக்கின்றார்கள். இனிமேல் தமிழரசு ஆதரிப்பவர்களை தமிழ் மக்கள் ஆதரிப்பார்களா? தனிப்பட்ட வேட்பாளரை சுட்டிக்காட்டி ஆதரவு வழங்குவது பின்னர் சிக்கலான நிலையை உருவாக்கும் என்கிறார் தமிழரசின் மூத்த துணைத் தலைவர் CVK Sivagnanam அவர்கள் என்கின்ற வகையிலே ஒன்பதாவது பக்கத்தில் ஒரு கட்டுரை செய்தி அரசியல் செய்தியாக இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. அவ்வாறு இன்னும் ஒரு கட்டுரை செய்தியாக 10வது பக்கத்தில் இடம்பெற்றிருக்கிறது. முன்னைய தேர்தல்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட அரசியல் கோலங்களுடன் 2024 ஜனாதிபதி தேர்தல் என்கின்ற ஒரு செய்தி. ராஜபக்சக்களை கைவிட்டு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரும் எண்ணிக்கையில் தன்னுடன் இணைவது குறித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மகிழ்ச்சி அடையலாம். ஆனால் அவர்கள் எல்லோரும் தனக்கு எவ்வளவு வாக்குகளை கொண்டு வருவார்கள் என்பது குறித்து அவர் சிந்தித்து பார்க்க வேண்டியது அவசியம் என வீரகத்தி தனபாலசிங்கம் அவர்கள் எழுதிய கட்டுரை செய்தி ஒன்று இங்கு வெளியாக இருப்பதை காண முடிகிறது. அவ்வாறு 11வது பக்கத்திலே பார்க்கின்ற பொழுது முன்னைய தேர்தல்களில் இருந்து முற்றிலும் மாறுபட்ட அரசியல் கோலங்களுடன் 2024 ஜனாதிபதி தேர்தல் என்கின்ற அதே தலைப்புடன் ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. வழமையாக ஜனாதிபதி தேர்தல்களில் முக்கியத்துவம் பெற்று வந்த சில அடிப்படை பிரச்சனைகள் இந்த தடவை பிரதான வேட்பாளர்களின் கவனத்தை பெறும் சாத்தியமில்லை. குறிப்பாக நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி ஆட்சி முறை ஒழிப்பு கோரிக்கைக்கு அவர்களின் தேர்தல் விஞ்ஞாபனங்களில் இடம் கிடைக்குமா என்பது கேள்விக்குறி என்கின்ற வகையிலே அந்த செய்தி இடம்பெற்றிருப்பதை கட்டுரை செய்தியாக இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. 12வது பக்கத்திலே இடம்பெற்றிருக்கும் ஒரு செய்தி, கல்லோடை கந்தன் தேரேறி வருகிறான் என்கின்ற செய்தி புகைப்படத்தோடு இங்கு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. அடுத்தது விக்தியார் பதில்கள் என்கின்ற சுவாரஸ்யமான கேள்வி பதில் தகவல்கள் கூட அந்த பக்கத்திலே இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. தொடர்ந்து உலக செய்தி ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. வரலாற்றில் கூர்க்ஸ் போர்க்களம், டாங்கி போரில் வென்ற சோவியத் படை ஊடுருவி ரஷ்யாவில் உள்நுழைந்தது உக்ரைன் படை என்கின்ற ஒரு செய்தி இங்கே ஐங்கரன் விக்னேஸ்வரா அவர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. 81 ஆண்டுகளுக்கு முன்பு கூர்க்ஸ் நிலப்பரப்பின் ஒரு பகுதியில் ரஷ்யாவிற்கு எதிராக ஏவிவிடப்பட்ட ஜெர்மன் கவச வாகனங்கள் அமெரிக்க வாகனங்களுடன் இணைந்து உக்ரைன் சண்டையிட்டு வருகின்றது என்பதுதான் இந்த நிலையாகும் என்கின்ற வகையிலே அந்த செய்தி கட்டுரை செய்தியாக தொடர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது.
தொடர்ந்து 14வது பக்கத்தில் பார்க்கின்ற பொழுது புத்தளத்திலே ஒரு மினி சூறாவளி ஏற்பட்டதாக ஒரு செய்தி. புத்தளம் மாவட்டத்தில் பல பகுதிகளில் நேற்று முன்தினம் இரவு மழையுடனான மினி சூறாவளி காற்றால் பல மரங்கள் முறிந்து வீழ்ந்ததுடன் பொது கட்டடங்களின் கூரைகளுக்கும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாக அந்த செய்தி தொடர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது டெங்கு நோயாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு, இதுவரை 16 மரணங்கள் பதிவு என்ற நாட்டில் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதிக்குள் 34,906 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. அதே நேரத்தில் இதுவரையான காலப்பகுதிக்குள் 16 டெங்கு மரணங்கள் பதிவாகி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது சட்டவிரோதமாக கொண்டு வந்த 6000 சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது. 2024 இலங்கை ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான சில தகவல்கள் அடங்கிய செய்திகளும் இங்கு வெளியாக இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. 14வது பக்கத்திலே. 15வது பக்கத்தை பார்க்கின்ற பொழுது செய்திகளின் தொடர்ச்சி இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே இறுதி பக்கத்தை நேரடியாக நாம் பார்க்கின்ற பொழுது மங்களவின் சகோதரி சஜித்துடன் இணைவு என்கின்ற செய்தி. அனுபவம் வாய்ந்த சிரேஷ்ட மற்றும் நன்மதிப்பு மிக்க அரசியல்வாதிகளில் ஒருவரான மறைந்த முன்னாள் அமைச்சர் மங்கள சமரவீரவின் சகோதரியின் மகளான திருமதி சஞ்சல குணவர்த்தன எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டார் என்கின்ற வகையில் அந்த செய்தி புகைப்படத்தோடு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. உலக நாடுகளுக்கு பயணம் செய்து உல்லாசம் அனுபவிக்கிறார் ரணில், குற்றம் சாட்டுகிறார் சஜித் பிரேமதாச. ரணில் உலக நாடுகளுக்கு சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு உல்லாசங்களை அனுபவித்து வருகிறார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளதாக அந்த செய்தி தொடர்வதை காண முடிகிறது. நாட்டு எதிர்காலத்தை தீர்மானிக்கவே ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படவுள்ளது, ரணில் விக்ரமசிங்கே கூறுகிறார். முறையற்ற விதத்தில் ரணில் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார் என அனுரகுமார குற்றச்சாட்டி இருப்பதாக ஒரு செய்தியும், இறுதியாக எமது நோக்கத்தை முன்வைப்போம், எனினும் முடிவு மக்களின் கைகளில் நாமல் ராஜபக்ஷ கூறுகிறார் என்கிற வகையிலே இறுதி பக்கத்து செய்திகள் இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. இதுதான் ஈழநாடு பத்திரிகையிலே இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகளுடைய ஒரு சுருக்கமாக சாராம்சமாக அமைந்து விடயங்களை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து நாம் பார்க்கலாம் இன்றைய வலம்புரி பத்திரிகையில் இடம்பெற்றிருக்கின்ற செய்திகளின் சாராம்சத்தை.
பலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பு செய்தியாக அமைந்திருக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் நிலைப்பாடு என்ன, தமிழ் எம்பிக்களிடம் வினவிய இந்திய தூதுவர் என்கின்ற செய்தி. ஓட் மணி மீட்டர் பிரசார செலவுகளை கண்காணிக்க புதிய இணையம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. பொருட்களின் விலைகள் குறைப்பு என்கிற ஒரு செய்தி. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு சுதந்திரமான வாக்களிப்பில் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் பெப்ரல் குற்றச்சாட்டு. தொண்டைமனாற்றங்கரை அமர்ந்து எந்நிதியும் தரும் சந்நிதியானுக்கு இன்று தேர் என்கிற செய்தி. யாழ் போதனாவில் சத்திர சிகிச்சை மூலம் துண்டாக்கப்பட்ட கைகள் இணைப்பு. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு 100 மில்லியன் நிதி ஒதுக்கீடு. பிரபாகரனின் சீற்றத்தை கண்டு கமராவை கீழே போட்டேன் இந்தியா டுடே ஆசிரியர் என்கிற செய்தி. திருட்டுத்தனம் உள்ள மோசடியான அரசியலை நிறுத்துவோம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித். 25 பயணிகளுடன் நாகப்பட்டினம் நோக்கி பயணமானது சிவகங்கை. நமது அரசாங்கத்தில் அத்தியாவசிய பொருட்களுக்கான வரி நீக்கப்படும் ஜேவிபி தலைவர் அனுர என்கிறவாறு ஒரு செய்தியும் காணப்படுகிறது. அது முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளை பார்த்தால் திருப்புகழ் மாமணி விருது வழங்கி கௌரவிப்பு. மண்டதி வாராம்பட்டத்தைச் சேர்ந்த திருமதி ஞானாம்பிகை ராசலிங்கம் அவர்களுக்கு கனடாவில் உள்ள சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் திருப்புகழ் மாமணி எனும் பட்டத்தை வழங்கி கௌரவித்திருப்பதாக ஒரு செய்தி. திருவெண்காட்டில் இன்று தேர் என்கிற ஒரு செய்தி. மண்டைதீவு திருவெண்காடு சித்திவினார் ஆலய வருடாந்த தேர் திருவிழா இன்று ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கவே தேர்தல் இயலும் ஸ்ரீலங்கா உடன்படிக்கையின் போது ஜனாதிபதி ரணில் தெரிவிப்பு. முறையற்ற விதத்தில் ரணில் தேர்தல் பிரசாரம் அன்று சாடல். பூண்டுலோயாவில் பாரிய தீ விபத்து, 25 லயன் வீடுகள் தீக்கிரை. புத்தளத்தில் மினி சூறாவளி. 43,000 ஏக்கர் விவசாய நிலம் திருகோணமலையில் அபகரிப்பு, குகதாசன் எம்பி சுட்டிக்காட்டு. கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து நிரோஷன் டிக்வெல்ல இடைநிறுத்தம். 2025 IPL தொடரில் MS Dhoni உற்சாகத்தில் ரசிகர்கள். முல்லைத்தீவில் இடம்பெற்ற மருதநோட்டு போட்டி என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. திருவள்ளுவர் சிலை திறந்து வைப்பு முல்லைத்தீவு கும்பளமுனை மகா வித்தியாலயத்தில். சட்டவிரோத மணல் கடத்தல் 4 டிப்பர் சாரதிகள் கைது என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கல்லாறு பகுதியில் என்கிறவாறு அந்த செய்தி காணப்படுகிறது. அச்சுறுத்தும் குரங்கம்மை தயார் நிலையில் இலங்கை. நல்லூர் உற்சவகால தெய்வீக இசையரங்கு தொடர்பான செய்திகளும் காணக்கூடியதாக இருக்கிறது. நல்லூரான் திருவடிக்கின்ற 10ஆம் நாள் திருவிழா என்கிற செய்தி. சன்னதி நாணயத்தில் தேர் திருவிழா என்கிற செய்தி. அதே போன்று ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது பேரம் பேசும் அரசியலை தவறவிடும் தமிழினம் என்கின்ற ஆக்கம் காணப்படுகிறது. இன்றைய பல ஆக்கங்கள் இங்கே காணப்படுவதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. 50 குழந்தைகள் எய்ட்ஸ் நோயால் பாதிப்பு அதிர்ச்சி தகவல் என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது. கொலை செய்யப்பட்ட வைத்தியர் இந்தியாவில் தீவிரமடையும் வைத்தியர்களின் போராட்டம். டோக்கியோவில் ஆம்பில் புயல் 17,000 பேர் வெளியேற்றம். பெண்களை கடத்த வந்த பாராளுமன்ற வீரர்கள் எதிர்த்து நின்ற கிராமவாசிகள் 80 சூடான் கிராமவாசிகள் படுகொலை என்கிறவாறு ஒரு செய்தி. லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதல், குழந்தைகள் உட்பட 10 பேர் பலி என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது 4 தேசிய விடுதலை அழிய பொன்னியின் செல்வன் என்கிற ஒரு செய்தியும் இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. IMF திட்டத்தில் திருத்தம் மேற்கொண்டால் நாடு மீண்டும் வீழ்ச்சி பாதைக்கு செல்லும். முதலாவது தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ரணில். மோட்டார் சைக்கிள் விபத்து இளம் குடும்பஸ்தர் பலி. வல்வெட்டித்துறையில் வன்முறையில் ஈடுபட்ட மூவர் போலீசாரால் கைது. 3 கையமுத்துக்களுடன் புத்தளத்தில் மூவர் கைது. 1,30,00,000 பெறுமதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சட்டவிரோத செயற்பாடுகள் மரவன் புலோவில் அதிகரிப்பு கட்டுப்படுத்துமாறு கிராம மக்கள் கோரிக்கை என்கிறவாறு ஒரு செய்தியும், ஐதேகவின் யாழ் மாவட்ட ஒருங்கமைப்பாளராக ராஜாராம் நியமனம் என்கிற செய்தியும் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் உதயன் பத்திரிகையுடைய செய்திகளை பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையை தொடர்ந்து
தொடர்ந்து உதயன் பத்திரிகை செய்திகளை பார்க்கின்ற பொழுது உதயன் பத்திரிகையிலே இன்றைய தினம் முக்கியமான பிரதான தலைப்பு செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. மத பன்மைத்துவம் நாட்டில் பேணப்படும், தங்காலையை வைத்து அனுர வாக்குறுதி என்கின்ற செய்திதான் இன்றைய தினம் உதயன் பத்திரிகையின் பிரதான தலைப்பு செய்தியாக இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது.
எமது ஆட்சியில் நாட்டின் மத பன்மைத்துவம் பேணி பாதுகாக்கப்படும், மதம் மற்றும் கலாச்சார சீரழிவுகளுக்கும் முரண்பாடுகளுக்கும் இடமளிக்க மாட்டாது என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. பிவிதுரு ஹெல உரிமைய பிரிந்த அணியினர் ரணிலுடன் இணைவு என்கின்ற ஒரு செய்தி கட்டம் கட்டப்பட்டு இடம்பெற்றிருக்கிறது. பெரமுனவின் MP கொடித்துவக்கு சஜித் பக்கம் என்கிற செய்தி இங்கே இடம்பெற்றிருக்கிறது. ஊழலும் மோசடிகளுமே நாட்டில் மிகைந்துள்ளன, சஜித் சரமாரி தாக்கு என்கின்ற வகையில், அதாவது தேர்தல் பிரச்சாரத்திலே எப்படியான விடயங்களை அவர்கள் பேசுவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நான் உரத்தை தந்தேன், நீங்கள் விளைவித்தீர்கள், விவசாய பூமியான அனுராதபுரத்தில் ஜனாதிபதி ரணில் தேர்தல் பரப்புரை என்கின்ற செய்தி அவரது புகைப்படத்தோடு அங்கு இடம்பெற்றிருக்கிறது. மன வளர்ச்சி குன்றிய யுவதி மீது கூட்டு வன்புணர்வு கொடூரம், சிறிய சந்தை உள்ளிட்ட மூவர் கைது என்று சொல்லி, அதாவது இந்த சம்பவம் பற்றி பல விடயங்கள் இடம்பெற்றிருப்பதாக 15வது பக்கத்திலே அந்த செய்தி தொடர்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. முல்லை மருத்துவமனையில் நோயாளியின் மோதிரம் மாயம் என்கின்ற செய்தி. வழமையாகவே வைத்தியசாலைகள் இவ்வாறான உடைமைகளுக்கு பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கிடையாது என்பது பலருக்கு தெரியும். ஆகவே இவ்வாறான நேரங்களிலே இந்த வைத்தியசாலைகளுக்கு அணிகலன்களோடு குறிப்பாக தங்க நகைகள் அணிந்து செல்வதை தவிர்த்துக் கொள்வது பொருத்தமாக இருக்கும். வன்முறையில் ஈடுபட்ட குழு ஒன்று கைது, துபாயில் இருந்து வழிநடத்தப்பட்டனராம் என்கின்ற செய்தியும் இங்கு இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. கட்டம் கட்டப்பட்ட செய்தியாக அன்னதான கந்தனுக்கு இன்று இரதோற்சவம் என்று சொல்லி அன்னதான கந்தன் என போற்றப்படும் வரலாற்று சிறப்புமிக்க வடமராட்சி தொண்டமேனார செல்வச்சந்நிதி முருகன் ஆலய வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் தேர் திருவிழா இன்று இடம்பெறுவதாகவும் அந்த செய்தி குறிப்பிடப்படுகிறது. தவறான முடிவெடுத்து மூதாட்டி உயிரிழப்பு என்கின்ற ஒரு செய்தி இங்கு இடம்பெறுகிறது. சாவகச்சேரி பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாகவும் செய்தியில் தெரிவிக்கப்படுகிறது. இது முதல் பக்கத்திலே இடம்பெற்ற செய்தியாக காணப்படுகிறது. உதயன் பத்திரிகையிலே இடம்பெற்ற செய்தியாகவும் அமைந்து காணப்படுகிறது. உள்பக்க செய்திகளை சுருக்கமாக பார்க்கின்ற பொழுது, சிந்துஜா உயிரிழப்பு விடயத்தில் விசாரணைக்கு ஒத்துழைத்தோம், மருத்துவ நிபுணர்கள் தெரிவிப்பு என்கிற செய்தி. பருத்தித்துறையில் OMP விசாரணை. மங்களவின் சகோதரி மகள் அரசியலில் பிரவேசம், சஜித்துக்கு ஆதரவு. ஐக்கிய தேசிய கட்சி அமைப்பாளராக ராஜாராம் நியமனம். போதனா மருத்துவமனையில் மகப்பேற்று விடுதி அமைக்காவிடின் தொடர் உண்ணாவிரத போராட்டம், மருத்துவ நிபுணர் சரவணபவா தெரிவிப்பு. 13 வருடங்களின் பின்னர் யானைகள் கணக்கெடுப்பு என்கிற செய்தியும் இங்கு இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து ஏனைய செய்திகளை பார்க்கின்ற பொழுது, பல்கலை கற்கை விண்ணப்பம் கோரல், விருது வழங்கும் விழா, கப்பலேந்தி மாத ஆலய பெருவிழா, மரக்கன்றுகள் நடுகை தொடர்பான செய்திகள் என சில செய்திகள் 6வது பக்கத்திலே இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. 7வது பக்கத்தை பார்க்கின்ற பொழுது, தேர்தல் செலவு வரைமுறை மீறினால் 3 ஆண்டுகள் தடை, பெவரல் அமைப்பு தெரிவிப்பு என்கின்ற செய்தி. இன்னும் ஒரு செய்தி, மக்கள் மனமறைந்த ஒரு இலங்கை அரசாங்கத்துக்கு கடும் உறுத்தலாக இருந்து வரும் மேற்குலக நாடு கனடா என்கிற வகையிலே கனடாவை பார்த்து குறைக்கும் இலங்கை என்கின்ற ஒரு செய்தி இங்கு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. தேர்தல் சம்பந்தமான செய்திகளும் சில இங்கே இடம்பெற்றிருக்கிறது. வாக்குச்சீட்டு நீளும் என்கின்ற செய்தியும், கனடிய தூதுவருக்கு அலி சப்ரி கண்டனம், ஆஸ்திரேலியா வழங்கியிருக்கும் எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் இலங்கைக்கு பயணம் மேற்கொள்ளும் ஆஸ்திரேலிய பிரஜைகளை மிகுந்த அவதானத்துடன் இருக்குமாறு ஆஸ்திரேலிய அரசாங்கம் எச்சரிக்கை விடுத்திருப்பதாகவும் செய்தி ஒன்று வெளியாக இருக்கிறது. 2.5 லட்சம் பேர் 2023 புலம் பெயர்வு என்கின்ற செய்தியும் இங்கு இடம்பெற்றிருப்பதை காண முடிகிறது. 2,30,000 பேர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக இந்த குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் ஹர்ஷா இலுக்குப்பெட்டியை தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. எட்டாவது பக்கத்து செய்திகளை பார்க்கின்ற பொழுது மதுசாரத்துக்கு எதிரானவர்களை ஜனாதிபதி தேர்தலில் ஆதரியுங்கள் என்று ஒரு செய்தி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சி எதுவாக இருந்தாலும் மதுசாரம் மற்றும் சிகரெட்டுக்கு எதிராக செயல்படும் வேட்பாளர்களை கண்டறிந்து அவர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று மதுசாரம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் பொதுமக்களிடம் கோரிக்கை முன்வைத்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. முதலாளி தாக்கி தொழிலாளி சாவு என்கின்ற செய்தி வெள்ளவத்தையில் இடம்பெற்ற சம்பவம் பதிவாக இருக்கிறது. நாமலுக்கு ஆதரவு திரட்ட 120 கூட்டங்கள் ஏற்பாடு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கு ஆதரவு திரட்டும் வகையில் 120 கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன என இலங்கைக்கான ரஷ்யாவின் முன்னாள் தூதுவரும் ராஜபக்ஷ குடும்ப உறுப்பினருமான உதயங்க வீரதுங்க தெரிவித்துள்ளார் என்று சொல்லி அதில் கூறப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியை பிரித்து கையாளும் இந்தியா. கிளிநொச்சி மருத்துவமனைக்கு ரூபாய் 100 மில்லியன் நிதி. கொழும்பில் வெள்ளம். துறைமுக பொருளாதார மையம் தனியார் துறையினருக்கு அனுமதி. எம்மை அழிப்பதற்கு எங்களின் வாக்குகள் அவதானம் என்கிறார் சுரேஷ் என்கிற வகையில் செய்திகள் வெளியாக இருக்கிறது. கட்டுரை செய்திகளும் இடம்பெற்றிருக்கிறது. சில சில வேறு பல செய்திகளும் இடம்பெற்றிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது இன்றைய தினம் உதயன் பத்திரிகையிலே வெளிவந்த செய்திகளுடைய ஒரு சாராம்சமாக காணப்படுகிறது. இவைதான் இன்றைய தினம் வெளியான இந்த பத்திரிகைகள் பார்வை செய்திகளுடைய ஒரு சாராம்சமாக காணப்படுகிறது. சிறிய ஒரு இடைவேளையின் பின்னர் மீண்டும் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியோடு சந்திக்கலாம்.
அனுசரணை வழங்கியோர். புது வருடத்தை பலப்படுத்த 100% தயார்.
From Nestle.